கர்மாவை கடக்கணும் அப்படிங்கக்கூடிய ஆர்வமோ இல்லைன்னா தேவையோ இல்லைன்னா ஆசையோ எதற்கு வருது அப்படின்னா, கர்மாவை கடக்கணும்னா என்ன அர்த்தம், என்ன செய்யணும் அப்படின்னா எதுவும் செய்யக்கூடாது. அப்ப மக்கள் ஷார்ட்கட் தேடுறாங்க. காரணம் என்னன்னா இதுல இருந்து வெளிவருவதற்கான வழிகள் தெரியல. ஏன் வெளிவருவதற்கான வழிகள் தெரியலன்னா, ஜோசி காட்ட போனோடனே ஜோசிக்காரர் என்ன சொல்றாரு, எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் சொல்றாரு, ஏன்னா கலெக்டர் அவருக்கு பரிகாரம். அப்ப அந்த ஆள் எதுக்கு ஜோசியம் பார்க்கலாம்? ஆணவம், ஆன்மா, இறைவன் மூன்றுமே ஆதியில இருந்து இருக்கிறாங்க. அப்ப இறைவன் தான் எல்லாத்துக்கும் மேற்பட்டவர் இல்லையா? அப்ப அவர் படைத்த நம்ம மட்டும் ஏன் கஷ்டப்பட்டுட்டே இருக்கு? ஒரு கிரியேட்டர் இருக்காரு, அவர் கிரியேட் பண்றாரு. ஆனா கிரியேஷன்ல என்ன இருக்கு? மிஸ்டேக்கா இருக்கு. அப்ப எவனோ ஒரு லூசு போய் தான் படைச்சிட்டான்.
ஸ்ரீ வராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நமக்கான ஆன்மீக தகவல்களை தருவதற்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு Rajanaadi Ka Parthiban சார் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
சார் இப்போ பாத்தீங்கன்னா நமக்கு நடக்கிற நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் வந்து இந்த கர்மா தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கர்மால இருந்து வெளியே வர்றதுக்கு ஏதாவது வழி இருக்கா சார்?
அனுபவிச்சு கடக்கணும் தான் வழி இல்லைங்களா? இப்ப இங்கிருந்து மதுரைக்கு போனோம் அப்படின்னா விழுப்புரம் திண்டிவனம் தாண்டணும். வேற ஏதாச்சும் வழி இருக்குதான்னா எப்படி பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு ஊரை தாண்டி தானே போகணும். வேற ஒண்ணுமே வழி இல்லை.
ம்.
எப்படி மார்க்கமா போனாலும் தரை மார்க்கமோ வான் மார்க்கமோ எந்த மார்க்கம் போனாலும் அந்த இடத்த கடந்து தான் போகணும் மாதிரி. அப்ப இந்த கர்மாவை கடக்கணும் அப்படிங்கக்கூடிய ஆர்வமோ இல்லைன்னா தேவையோ இல்லைன்னா ஆசை எதற்கு வருது அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ம்.
அது ஏன் கஷ்டமா இருக்கு அப்படின்னா, நம்ம ஆரம்பிச்சு வைக்கிறது தான். இப்போ யார் கல்யாணம் பண்ற ஆசைப்பட்டு நம்ம தான் பண்றோம் இல்லைங்களா?
ஆமா.
யார் பிடிச்சி அடிச்சா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க இல்லை, நம்மளுக்கு ஆசை இருக்கு பண்றோம்.
ஆமா.
அப்ப அந்த ஆசையின் காரணமாக ஏன் வந்து இந்த ஆசைகள் வந்து நம்மளுக்கு வந்து துன்பத்தை கொடுக்குது அப்படின்னா, எல்லாமே காலத்திற்கு உட்பட்டு இருக்கு. தக்காளி வாங்கிட்டு வரீங்க, ஆப்பிள் வாங்கிட்டு வரீங்க, அது எத்தனை வருஷம் வச்சு சாப்பிடலாம் ஆப்பிள?
ஒரு வாரம்.
அதுக்கு மேலே கெட்டு போயிடும். ஏன்னா அந்த ஆப்பிளினுடைய சிஸ்டம் வந்து காலத்திற்குள்ள இருக்கு.
ம்.
அது அதை தன்னைத்தானே டிஸ்ட்ராய் பண்ணிக்கும் இல்லைங்களா? அது அழிஞ்சிரும், அழுகிரும். அது மாதிரி எல்லாமே நம்மளுடைய இன்பங்கள் எல்லாமே காலத்திற்கு உட்பட்டு இருக்கனால காலங்கள் மாற மாற அந்த இன்பங்கள் என்ன ஆயிரும், டிஸ்ட்ராய் ஆயிரும். அப்ப வாழ்க்கை மேல இன்பம் இருக்குது, அந்த இன்பத்தை அனுபவிக்கிறதுக்காக போறோம். அது கொஞ்சம் காலத்துல நம்மளுக்கு அது துன்பமா மாறும்போது அதுல இருந்து வெளியே வந்து ட்ரை பண்றோம். இப்ப கர்மாவை கடக்கணும்னா என்ன அர்த்தம், என்ன செய்யணும் அப்படின்னா எதுவும் செய்யக்கூடாது. கடன் வாங்கினா தானே கடன் கட்டுறது கஷ்டப்படணும். கடன் வாங்காம இருந்துட்டா, வீடு வாங்கினா தானே கடன் கட்டணும். வீடு வாங்காம விட்டா அப்ப இந்த சாமியார் பூனை வளர்த்த கதைன்னு ஒன்று இருக்கு.
கெட்ட தேவையில்ல.
அது என்னன்னா, சாமியார் வந்து ரொம்ப வருஷமா ஒரு காட்டுக்குள்ள தியானம் பண்ணிக்கிறார். பக்கத்துல ஒரு எலி வந்து கைக்குள்ள காலுக்குள்ள ஓடிட்டு வந்துட்டு இருக்கு. அப்ப எலி வந்து தொல்லை பண்ணுது இல்லைங்களா? அப்ப என்ன செய்யறாரு, அந்த எலியை பிடிக்கிறதுக்கு ஒரு பூனை வளர்க்குறாரு.
இந்த பூனை என்ன பண்ணிருக்குதுன்னா ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு அப்புறமா ஒரு எலியை பிடிச்சி தின்னு முடிச்சு, அதுக்கப்புறமா அடுத்த நாள் என்ன ஆயிருக்குன்னா பூனைக்கு பசிச்சிருக்குது. இவர் தியானம் பண்ற பூரா மியா மியான்னு பக்கத்துல உட்காந்து கத்தும். அப்ப இந்த பூனைக்கு என்ன ஊத்தணுங்க? பால் ஊற்றணும்.
பால் ஊத்தணும்.
அப்ப பால் எத்தனை நாள் வெளி ஊர்ல போய் வாங்கிட்டு வரணும். அதுக்கு ஒரு கண்ணுக்குட்டியை வாங்கி மாட்டை பிடிச்சி கட்டிட்டோம்னா என்ன ஆகும்?
அதுல இருந்து
அப்போ கறக்கிறதுக்கு ஆள் யார்? அப்போ ஒரு பொம்பளை பிள்ளை வேலைக்கு போடுறாரு. அந்த புள்ள மேல அவருக்கு ஆசை வந்துருச்சு, அதை கல்யாணம் பண்றாரு, ரெண்டு புள்ள பெத்துட்டாரு. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா சாமியார் பூனை வளர்த்த கதைன்ற கதையா நம்ம வாழ்க்கை என்ன ஆகி போயிருங்க? இப்படித்தானே போகுது, இப்படித்தானே கஷ்டப்படுறோம் இல்லைங்களா?
நமக்கு
நம்ம ஜாலியா இருக்கிறோம், வீட்டுல படிக்க வைக்கிறாங்க, படிக்கிறது எதுக்கு படிக்கிறோம்? வேலைக்கு போகணும்னு படிக்கிறோம். வேலைக்கு போனதுக்கு அப்புறமா தொல்லை, வேலைக்கு போனதுக்கப்புறம் பிள்ளை நல்லா வேலை பார்க்குறான், கல்யாணம் பண்ணி வச்சிருவோம், அது பெரிய தொல்லை. அப்ப இதெல்லாம் அனுபவிப்பதற்காக ஆசைப்பட்டு நம்ம உள்ள இறங்குறோம். அதனுடைய அனுபவங்களோ இல்லைன்னா வந்து அதை பற்றிய புரிதல் இல்லாமையே உள்ள இறங்கும் பொழுது அதுல துன்பங்கள் அதிகமா இருக்கு. அதை விட்டு வெளியே ஓடியாரணும்னு சொல்றோம். வெளியே ஓடியாருன்னு சொன்னோடனே நம்ம என்ன செய்யறோம்னா யூடியூப் பாக்குறோம். வெளியே வர்றதுக்கு அதான வழி இல்லைங்களா? வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன கேள்விகள் வந்தாலும் யூடியூப்பும் கூகுளும் தான் வழின்ற மாதிரி யூடியூப் பாக்குறப்ப அதுல ஒரு ஜோசிக்காரர் கர்மா கரைய கர்மா விலக அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒன்று சொல்லுவார், நம்ம அதை செய்வோம் இல்லைங்களா? அப்ப ஒருத்தர் என்ன செய்யறாரு, அவருக்கு ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஆளுக்கு ஆசை, இல்லைன்னா ஒரு 60 கோடி ரூபா கடன் இருக்கு அடைக்கணும்னு ஆசை. இதை கொண்டு போய் எங்க கேட்கிறாருன்னா ஒரு ஜோசிக்கார்ட்ட கேட்கிறாரு. ஜோசிக்காரர் ஒரு கோயில் இது பண்ற சொல்றாரு இல்லைங்களா? இல்லைன்னா ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு ஆசை, பிள்ளையை கலெக்டர் ஆக்கணும்னு ஆசை, இல்லைன்னா பிள்ளையை எம்பிபிஎஸ் படிக்க வைக்கணும்னு ஆசை. இப்ப ஜோசிக்கார்ட்ட போட்டோன்னே ஜோசிக்காரர் என்ன சொல்றாரு, எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு ஏதாச்சும் parigaram சொல்றாரு, இல்லைன்னா கலெக்டர் அவருக்கு parigaram சொல்றாரு. அப்ப அந்த ஆள் எதுக்கு ஜோசியம் பாக்குறான் இல்லைங்களா? அந்த ஆள் ஜோசியத்தெல்லாம் ஏற கட்டிட்டு நேராக கலெக்டர் வேலைக்கு அவருக்கு போயிடலாம் இல்லைங்களா? அப்ப மக்கள் ஷார்ட்கட் தேடுறாங்க. காரணம் என்னன்னா இதுல இருந்து வெளியே வருவதற்கான வழிகள் தெரியல. ஏன் வெளியே வருவதற்கான வழிகள் தெரியலன்னா இது வெளியே வந்துடும்ன்ற நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கை இருக்கிறதுனால தான் தேடுறோம். ஒருவேளை இதுல வெளியே வர முடியாதவங்கனால இப்ப முடி நரைக்குது, சின்ன வயசா இருந்தா டாக்டர்கிட்ட போவோம், இளநரை அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப எனக்கு நரைச்சு போச்சு, டாக்டர்கிட்ட போயிட்டு இளநரைன்னு சொன்னா என்ன சொல்றாரு, வேலைக்கு போடுறான்னு சொல்லுவாரு இல்லைங்களா? அப்ப இது இயற்கை இல்லைங்களா? இது இப்படித்தான் அப்படின்றது டிசைன். அப்ப இந்த டிசைனை நம்மளால என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது அப்படின்றது கர்மா விஷயத்துல நம்மளுக்கு புரிதல் இல்லை. ஏன்னா நம்மளுக்கு முன்னால இருக்கிறவங்க என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க, ஸ்கூல் படிக்கிறப்ப கோயில் கூட்டு போய் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கடா, என்ன கேட்க சொல்லிக்கிறாங்க, நல்லா படிக்கணும் சாமி, ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வரணும், டாக்டர் ஆகணும்னு சொல்லி தான் சொல்லி அப்பா அப்படி. அப்ப என்னன்னா இறைவன்ட்ட கேட்டா கிடைக்கும், இறைவன்ட்ட கேட்டா மாறுன்ற நம்பிக்கை நம்மளுக்குள்ள இருக்கு. அந்த நம்பிக்கையோட சேர்த்து இந்த வாழ்க்கை கஷ்டமா இருக்குது. இந்த கஷ்டத்துக்கெல்லாம் என்னன்னு தேடுறப்ப இந்த கஷ்டத்துக்கெல்லாம் காரணம் தெரியாத ஒரு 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 சப்ஜெக்ட் இருக்கு. அந்த சப்ஜெக்டுக்கு அதனாலதான் நம்ம கஷ்டப்படுறோம். அந்த சப்ஜெக்டை நம்ம உடச்சிட்டோம்னா என்ன ஆயிருங்க, ஜாலியாயிடலாம். அப்ப அப்படின்றப்ப அந்த கர்மா தான் அந்த சப்ஜெக்ட். அப்ப கர்மா தான் சப்ஜெக்ட்னு நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்புறோம், இல்லைன்னா நம்ப போடுறோம், இல்லைன்னா முன்னோர்கள் சொல்லிக்கிறாங்க. அப்ப என்னன்னா இதை நம்மளுக்கு முழுசா தெரியாம என்ன செய்யறோம்னா இதை உடைக்கிறதுக்கு வழி இருக்குதான்னு பாக்குறோம். காரணம் என்னன்னா எவனோ ஒருத்தன் நம்மளுக்கு எப்படி கர்மானாலதான் இந்த துன்பங்கள் நடக்கும்னு ஒருத்தன் சொல்லி கொடுத்தானோ அதே மாதிரி இன்னொருத்தன் என்ன சொல்லி கொடுக்குறான், இதை தீர்க்கிறதுக்கு வழி இருக்குது, கோயிலுக்கு போ, விளக்கேத்து, இப்போ நான் ஒரு நிறைய இடங்கள்ல கேட்டுக்கிறேன். இப்போ நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது நீங்க வந்து நம்மளாம் வந்து ஆண்கள், பெண்களை எப்படி வளர்ப்பாங்க அப்படின்னா, சின்ன பிள்ளையா இருக்கும்போது பிள்ளைகளை கூட்டு போறப்ப கோயிலுக்கு கூட்டு போவாங்க, சரிங்களா? ஈவினிங் நல்லா குளிப்பாட்டி கிளிப்பாட்டி முகத்தை கழுவி பவுடர் அடிச்சு பெண் தடையெல்லாம் போட்டு கையில கூடையை கொடுத்து கோயிலுக்கு கூட்டு போவாங்க. விளக்கத்தை சொல்லுவாங்க. எல்லா பிள்ளைகளும் விளக்கத்தி தானே இருக்குது. எந்த பிள்ளை வாழ்க்கையாச்சும் உருப்பிட்டு இருக்கா இல்லைங்களா? யாருமே ஒரு நிறைவான வாழ்க்கைக்கு இன்னும் வரல. எல்லாருமே பணத்துக்காக ஓடிக்கிட்டு இருக்கோம், நிறைவுக்காக ஓடிக்கிட்டு இருக்கோம், குழந்தைக்காக, பிள்ளைக்காக, வாழ்க்கைக்காக. இந்த வாழ்க்கை எங்கே போய் முட்டி நிற்கணும்னு தெரியாம ஓடுறோம் இல்லைங்களா? அப்ப இது எல்லாத்துக்கும் காரணம் கர்மா. அப்ப இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் கர்மானா, அப்ப கர்மானா என்ன? கர்மா அப்படின்னா நம்ம செஞ்ச பாவமோ புண்ணியமோ. அப்ப இது எதுக்கு பாவம் பண்றோம், ஆனா எதுக்கு புண்ணியம் பண்றோம்? அப்ப இப்ப உங்களை படைச்சது யாரு?
கடவுள் தான்.
கடவுள் தான் படைச்சாரு. அவ்வளவு நம்மளுக்கு தெரிஞ்சதானே பேச போறோம்.
நம்ம
அப்ப இறைவன் தான் எல்லாத்துக்கும் மேற்பட்டவர் இல்லையா? அப்ப அவர் படைத்த நம்ம மட்டும் ஏன் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம்? இறைவன் படைச்சிருந்தா நம்மள என்ன பண்ணிருப்பாரு?
நல்லா
நல்லா வச்சிருக்கிறதுல படைக்கிறது நல்லா படைச்சிட்டு இருப்பாரு. அப்ப நம்ம படைக்கப்பட்டோம் அப்படிங்கிறப்ப இறைவன் படைச்சுதான் நம்மளை இப்படி கோணையா குறையா சிக்கலா வேதனையா படைச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இந்த படைப்பு இறைவனுடைய சம்மதத்தோட இருந்திருக்கே தவிர, ஆனா இறைவன் படைக்கலன்றது நம்மளுக்கு புரியுது. அப்ப இங்க ஒரு கிரியேட்டர் இருக்காரு, அவர் கிரியேட் பண்றாரு. ஆனா கிரியேஷன்ல என்ன இருக்கு? மிஸ்டேக்கா இருக்கு. அப்ப எவனோ ஒரு லூசு போய் தான் படைச்சிருக்காங்க இல்லைங்களா? ஒரு தெளிவான ஆள் படைச்சிருந்தா நம்மளை இப்படி படைச்சிருப்பானா? இந்நேரம் எல்லாரும் எவ்வளவு ஹாப்பியா இருந்திருப்போம். எவனுமே ஹாப்பியா இல்லை. நீங்க இந்த பக்கமா போய் பைபாஸ்ல போய் வண்டி நிறுத்தி சாலை மறியல் மாதிரி பண்ணி ஒவ்வொருத்தரையும் லிஸ்ட் அவுட் எடுத்தீங்கன்னா எல்லா பேருக்கும் ஆளுக்கு ஒரு துன்பத்தோட தான் கார் ஓட்டிட்டு இருப்பான் இல்லையா? இப்ப இவ்வளவு துன்பங்கள் இறைவன் எதற்கு கொடுத்தார்? அல்லது இந்த இவ்வளவு துன்பத்தை இறைவன் எதுக்கு படைச்சார்? இல்லைன்னா இறைவன் படைச்ச ஆள் இறைவனா இருப்பானா அப்படின்ற கொஸ்டின் எல்லாத்துக்கும் இருக்கு. இது நம்மளுக்கு வரது இல்லைங்க. நம்ம வந்து முன்னோர்கள் வந்து சந்தேகம். அப்ப இது என்ன செய்யறாங்கன்னா ரிசர்ச் பண்றாங்க. பண்ணும் பொழுது நம்ம முன்ஜென்மத்துல செஞ்ச, இப்ப முன்ஜென்மம்னு ஒண்ணு இருக்கான்னு அடுத்த கொஸ்டின் இல்லைங்களா? முன்ஜென்மம்னு ஒண்ணு இருக்கா? அப்ப குழந்தைக்கு தப்பு பண்ணா சிகரெட் குடிச்சா என்ன வரும்? கேன்சர் வரும்.
நோய்.
கேன்சர் வரும், லங்ஸ் கேன்சர், த்ரோட் கேன்சர், உதடு கேன்சர்லாம் வரும்.
ம்.
குழந்தைக்கு எது கேன்சர் வரும்? இது எத்தனை சிகரெட் உள்ள குடிச்சிச்சு இல்லைங்களா? இப்போ குழந்தைக்கு திடீர்னு டியூமர் வருது, கேன்சர் வருது, செத்து போயிருது. அப்ப இதுக்கு முன்னால அது ஏதோ தப்பு பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா ஏதோ ஒரு இதனுடைய கண்டினியூட்டி அப்படின்றது புரிஞ்சுக்கும் பொழுது இது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த கர்மா அப்படிங்கிறது இதற்கு முன்னால நடந்த ஏதோ ஒரு நிகழ்வுகளினுடைய கண்டினியூட்டி அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப இந்த கர்மா எங்கிருந்து ஆரம்பிச்சிச்சுன்னு பாக்குறப்ப முன்ஜென்மத்துல. இப்ப முன்ஜென்மத்துல நம்ம எதுக்கு பிறந்தோம்,
ம்.
அங்க எதுக்கு நம்ம வந்து தப்பு பண்ணோம், இல்லைன்னா அங்க எதுக்கு புண்ணியம் பண்ணோம் அப்படிங்கிறப்ப அதுக்கு முன்னால ஜென்மத்தை கை காட்டுறாங்க. அப்ப இது எத்தனை ஜென்மம் கடந்து வந்திருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா, அப்ப சித்தர்கள் பாடல்கள் போனோம்னா மாணிக்க வாசகருடைய சிவபுராணத்துல புல்லாய் பூண்டாய் புழுவாய் மரமாய் பல்வுருகமாய் பறவையாய் பாம்பாய் தேவராய் அசுரராய் கணங்களாய் எல்லா பிறப்பும் பிறந்தலைத்தேனேன்னு சொல்லி பாடுறாரு. அப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா 84 லட்சம் யோனிகள். யோனிகள்னா கர்ப்பப்பை 84 லட்சம் யோனிகள்ல நம்ம பிறந்திருக்கோம், பிறந்துதான் இங்க வந்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்ப இதெல்லாம் எதுக்கு பிறந்து வந்தோம் அப்படின்னு வந்து இப்ப என்ன செய்யறோம்னா அப்படியே ரிவர்ஸ் போறோம். முன்னால போறப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த நம்ம அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, இந்த நம்ம இப்ப நீங்க நான் அப்படின்னு சொல்றதுக்கு இதுக்கு உள்ள இருந்து ஏதோ ஒரு ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்ப ஒரு ஆள் செத்து போயிட்டான், அப்படியே தான் இருக்கிறான், அவனுக்குள்ள என்ன மிஸ் ஆச்சு?
ம்.
உயிர் மிஸ் ஆச்சு இல்லைங்களா?
ம்.
சரி, அது உயிர் மிஸ் ஆச்சு, இல்லைன்னா ஆன்மா மிஸ் ஆச்சுன்னு ஏதோ பேர் வைக்கிறோம். அப்ப அது என்ன? அப்ப அதுதான் நான் அப்படின்னு நம்ம வச்சுக்குவோமே. சும்மா நம்ம எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது, ஒரு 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 விவாதம், கலந்துரையாடல்.
ஆ, ஆ.
அப்ப அங்க இருக்கக்கூடிய பொருள் மிஸ் ஆயிருச்சு. அப்ப இந்த பொருள் எங்க இருந்து வந்துச்சு? அப்ப இது எங்க போச்சு? அப்ப இதே மாதிரி நம்மளுக்குள்ள ஏதோ ஒரு லிங்க் என்ன ஆயிருது, டம்முன்னு கீழே வந்து செல்போன் கிராக் ஆன மாதிரி நம்ம மண்டைக்குள்ள ஏதோ கிராக் ஆகி என்ன பிஸ்ன்னு போயிருது வெளியே. அப்ப இது என்னன்னு ஆராய்ச்சி பண்ணும்போது என்ன சொல்றாங்கன்னா, இது ஆன்மான்னு பேரு. அப்ப ஆன்மானா அதுக்கு எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, அது ஆன்மா, அது இருக்கு அப்படின்ற மாதிரி வச்சுக்க வேண்டியதான். இந்த ஆன்மாக்கள் எதற்காக பயணிச்சுக்கிட்டே இருக்கு? அப்ப இறைவனுடைய சம்மதம், இறைவன் நம்மளை எல்லாம் செஞ்சாருன்னா இவர் எதுக்கு நம்மளை தேவையில்லாம சுத்த விடணும் அப்படின்னு கேட்கிறப்ப என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து இயற்கையிலேயே கேவல நிலைன்னு சொல்றாங்க. கேவலம்னா தமிழ்ல இருக்கக்கூடிய கேவலமா கேவலமா அசிங்கமான்றது இல்லை. கேவலம்னா வந்து சோலோ அப்படின்னு அர்த்தம், தனிமை. அப்ப இந்த ஆதி காலத்துல இறைவனுடைய சமூகம்னு சொல்றாங்க. அப்ப இறைவன்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இறைவன்னா ஒரு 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 நபர் இருக்காரு, அவருக்கு ஒரு உருவமாக ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டுருப்பாங்க, சிவாஜி மாதிரி, இல்லைன்னா ஜெமினி கணேசன் மாதிரி இருப்பாரு இறைவன், அப்படித்தான் நம்ம நினைக்கிறோம்.
இறைவன்னா
ஏன்னா நம்ம அப்படித்தானே படம் பார்த்து வந்திருக்கிறோம். அப்படி இல்லாம இந்த இந்த இயற்கை இயங்குவதற்கு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு இல்லைங்களா? இந்த இயற்கை இயங்குவதற்கு ஒரு நியதி இருக்கு. அந்த நியதிக்கு எல்லாத்துக்குமே பேர் இறைவன் வச்சுக்கோங்களேன். இந்த எல்லா நியதிக்கும் பேஸ் நியதின்னு ஒன்று இருக்கு. இதெல்லாம் எதுக்கு இயங்குது? இப்ப நம்ம ரெண்டு இங்க உட்காந்துருக்கோம். இந்த இதெல்லாமே ஒரு காலத்துல இல்லாம இருந்து திடீர்னு வெடிச்சு பிரபஞ்சம் உருவாச்சுன்னு சொல்றாங்க. அப்ப இந்த இடம்லாம் எங்க இருந்துச்சு அதுக்கு முன்னால? இவ்வளவு பெரிய பூமி, பூமி மாதிரி 4000 மடங்கு பெருசு சூரியன், சரிங்களா? சூரியன் தான் வந்து இருக்கிறதுலே சின்ன குருமின்னு சொல்றாங்க. இது மாதிரி 400 மடங்கு பெருசு ஒரு நார்மல் விண்மீன்னு சொல்றாங்க.
ம்.
நம்மள்ட்ட இருந்து ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய விண்மீன் வந்து எவ்வளவு தூரத்துல இருக்குன்னா 4.5 லட்சம் ஒளியாண்டுகள் தூரத்துல இருக்குங்கிறாங்க. இது மாதிரி கோடிக்கணக்கான விண்மீன்கள் சேர்ந்தது ஒரு பால் வீதின்னு சொல்றாங்க. ஒரு பால் வீதிகள் நிறைய சேர்ந்தது ஒரு கேலக்சின்னு சொல்றாங்க. அந்த கேலக்சி நிறைய சேர்ந்தது நெபுலான்னு சொல்றாங்க. இது மாதிரி கோடிக்கணக்கான நெபுலாக்கள் சேர்ந்தது அண்டம். அண்டங்கள் மாதிரி லட்சக்கணக்கான அண்டங்கள் சேர்ந்தது பேரண்டம்னு சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் எங்க இருந்துச்சு உள்ள? அப்ப இதெல்லாம் எங்க உருவாச்சு அப்படின்னு நம்ம இனிமேல் நம்மளுக்கு தெரியாது. இது வரைக்கும் நம்ம கதை விடலாம். இது வந்து என்னன்னா நம்மளோட அனுபவத்துல பேச. இதுக்கு முன்னால் அவங்க என்ன பேசியிருக்காங்க சித்தர்கள், இல்லைன்னா முனிவர்கள், இல்லைன்னா ஞானிகள்? இந்த ஆன்மாக்கள் இறைவனுடைய சமூகத்தில் விசும்பிரித்து தனியாக இருந்துச்சு. இது எங்கேயும் உருவாகல.
ம்.
அப்ப இது இருந்துச்சுன்னா இது ஒரு பொருளா இருந்தா தானே அதுக்கு ஸ்பேஸ் வேணும்.
ஆ.
வேவுக்கு என்ன வேணும்? தேவையில்லை, ஸ்பேஸ் தேவையில்லை.
சரி சார்.
அது ஒரு வேவா இருந்திருக்கலாம், அது ஒரு கான்சியஸா இருந்திருக்கலாம், அது ஒரு எனர்ஜியா இருந்திருக்கலாம். எப்படியோ நம்ம எல்லாம் இருக்கிறோம். அப்ப ஆனா நம்ம எனர்ஜிக்கு வந்து துரிசுன்னு சொல்றாங்க. துரிசுனா அழுக்கு இருக்கு.
ம்.
அதனால அந்த எனர்ஜி வந்து ஒரு ஃபுல்ஃபில்லாவோ இல்லைன்னா ஒரு கம்ப்ளீட்னஸாவோ இல்லாம ஆசிலேஷன்லேயே இருக்கு. இது வந்து அசைவுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இப்ப அந்த அசைவை போக்கணும்னா இது என்ன ஆயிரும்னா ஆன்மாக்கள் சில ப்ராசஸ் பண்ணணும். இது இறைவனால செய்ய முடியாது. ஏன்னா ஆணவம், ஆன்மா, இறைவன் மூன்றுமே ஆதியில இருந்து இருக்கிறாங்க. காலம் தோன்றுவதற்கு முன்னால இருந்து இவங்க மூணு பேரும் இருக்கிறாங்க. அப்ப இறைவன் பரிபூர்ணமா இருக்கிறாரு, ஆன்மாக்கள் பரிபூர்ணத்துவம் இல்லாம குறைகளோட இருக்கு. அப்ப இறைவனுடைய அருள், இறைவனுடைய உதவி, நம்ம ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு போறோம், எனக்கு ஒரு விஷயம் கிடைக்குது, அப்புறம் என்ன செய்யறேன்னா என்னுடைய ஹெல்ப் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் இல்லைங்களா? அது மாதிரி இறைவன் நம்மளுக்கு அருள் பாலித்து நம்மளுக்கு என்ன செய்யறாருன்னா அந்த ஆணவம் அப்படிங்கக்கூடிய விஷயத்த நம்மளோட இணைக்கிறார். இணைஞ்சிருக்கக்கூடிய ஆணவத்தை, ஆணவம் வந்து என்ன செய்யுது அப்படின்னா ஒரு அது அது நம்மளுக்கு ஒரு வேதனையை கொடுக்குதுன்னு சொல்றாங்க. என்ன மாதிரி வேதனை அப்படின்னா அது என்ன எழுதுறாங்கன்னா நிறைய கொடுமையான விஷயங்கள்லாம் எழுதுறாங்க அந்த ஆணவத்தினுடைய கொடுமையை. இப்ப நம்மளுக்கு இந்த இடத்துல பெயினாவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பெயின் எதுக்கு வருதுன்னா இந்த இடத்துல உடம்பு இருக்கு, பொருள் இருக்கு, இதுக்குள்ள கனெக்ஷன் இருக்கு, மூளை இருக்கு, நரம்பு இருக்கு.
ம்.
ஒண்ணுமே இல்லாதப்ப அந்த ஆன்மாவுக்கு என்ன பெயின் இருக்கும்? ஒண்ணும் இருக்காது.
ஒண்ணு.
ஆனா ஏதோ ஒரு பெயின் இருக்குங்கிற அந்த பெயினை நம்மளால ஃபீல் பண்ண முடியாது. அந்த பெயினை போக்குவதற்காக இறைவனுடைய அருள் என்ன செய்யுது அப்படின்னா நம்மளுக்கு மாயை அப்படிங்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்குது.
ம்.
அதனாலதான் மாயா சக்தின்னு பேர் வைக்கிறாங்க. அப்ப மாயையில சுத்த மாயை, அசுத்த மாயை அப்படின்னு ரெண்டு மாயைகள் இருக்கு. ரெண்டுமே நம்மளுடைய உலகத்தை படைக்குது. இந்த உலகத்தை படைக்கும் பொழுது முதல் சிருஷ்டியில் இறைவன் வந்து எல்லாருக்கும் சமமான படைப்பை படைக்கிறார் அப்படின்னு சொல்லி எல்லா வேதங்களும் சொல்லுது. ஆனா நம்ம கொழுப்பெடுத்து போய் என்ன செய்யறோம்னா ஒரு திருவிழாவுக்கு அப்பா கூட்டு போறாருன்னா நம்ம ஒழுங்கா உட்காந்துருக்கணும்.
ம்.
கழுதையை வேடிக்கை பார்க்கறது, குதிரையை வேடிக்கை பார்க்கறது, ராட்டனத்தை வேடிக்கை பார்க்கறதுன்னு சொல்லிட்டு அப்பா போயிட்டாருன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? வீணா போயிடும். அப்ப இது மாதிரி நம்ம என்ன செஞ்சிட்டோம்னா மிஸ் ஆயிட்டோம். அப்ப இரண்டாவது சிருஷ்டிக்கு அதுவே காரணமாயிருச்சுன்னு சொல்றாங்க. அப்ப இந்த ஆணவத்தை நீக்குவதற்காக கொடுக்கப்பட்ட மயக்க மருந்து போல் மாயை. அந்த வழி தெரியாம இருக்கிறதுக்காக நம்மளுக்கு மாயைன்னு ஒண்ணு கொடுக்குறாங்க. இந்த மாயையும் எதுக்குன்னா